அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் யமன் விலகி இந்திரன் வருவான். ஆமாங்க, குபேரன் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்கப் போகிறான் Guru பகவானாக. இன்றைய பதிவில் Guru பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு விலகப் போகும் கண்டங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகும் யோகங்களும் இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான அவசியமான தேவையான ஒரு பதிவாக இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக முடியும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, பொதுவாக தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னா Guru பகவான். அந்த Guru இப்போது ஆறாம் வீடான ரிஷபராசியில் இருக்கிறார். ஸோ ராசிநாதனே ஆறில் போய் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரியோடு போராடுவது, கடனோடு போராடுவது, நோயோடு போராடுவதுன்னே கடந்த ஒரு வருடங்கள் உங்களுக்கு ஓடி போச்சு. உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம், உங்களுக்குன்னு ஒரு நிம்மதி அப்படின்றது கிடைக்காம போச்சு. இப்போது அந்த நிலைப்பாடு மாறுதுங்க. ஏன்னா Guru peyarchi நடக்க போகுது. மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு ரிஷபத்திலிருந்து விலகி மிதுன ராசிக்கு குருவான் மாறப்போகிறாரு. உங்களுடைய தனுசிற்கு ஏழாம் வீடான மிதுனத்தில் இந்த Guru பகவான் அமர்றார். இப்போது பூராட நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திராதிபதி யாருன்னா sukran. அந்த சுக்கிரனுடைய வீடு எதுனா ரிஷபம் மற்றும் துலாம். அப்போ அந்த ரிஷபத்தை விட்டு தான் விலகுறாரு இந்த Guru பகவான். அப்போ எண்ணம் போல் வாழ்க்கையை வாழ முடியலை அப்படின்னு ஏங்கி தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த எண்ணங்களை பூர்த்தி செய்ய போகிறார் Guru பகவான். சரிங்களா? ஸோ பெட்டு வாங்கினேன் ஆனால் தூக்கத்தை வாங்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இனிமேல் அந்த தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் முதலாவதாக இந்த நோய் பிரச்சனையால் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருந்தால் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த நோய் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஸோ ஏழில் வரக்கூடிய Guru நோய் பிரச்சனையை முதல்ல தீர்க்கிறார். இரண்டாவது, வாழ்க்கை துணை சரியான தோல் நட்பு கிடைக்காம போச்சு, அதனால் ஒரு வருத்தம் இருந்தால் அந்த வாழ்க்கை துணை சம்பந்தமான பிரச்சனைகள் தவிடுபொடியாகும். அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியும் ஒரு நிம்மதியும் வாழ்க்கை துணையாலேயே ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்பட போகுது. அதேபோல் நண்பர்கள் உறவுகள் இவர்களால் ஈர்க்கப்பட்ட கொடுக்கப்பட்ட இன்னல் பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையுதுங்க. சரிங்களா? ஸோ முதல்ல நான் சொல்லக்கூடியது திருமணம் நிச்சயமான முறையில் நடக்கும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை துணையை கரம் பிடிப்பீர்கள். உங்களுக்குன்னு ஒரு சரியான ஒரு துணை வந்து இந்த காலகட்டத்தில் வந்தே சேரும். சரிங்களா? ஸோ 7ல் Guru வரும்பொழுது பார்ட்னர்ஷிப் நல்லபடியாக நடக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் அந்த குருபான் உங்களுடைய தனுசு ராசிக்கும் மற்றும் நான்காம் மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். 4க்கும் 7க்கும், அதாவது 1க்கும் 4க்கும் உரியவன் 7இல் போய் அமர்கிறார். அப்போது கண்டிப்பாக அந்த சொத்து சுகம், கார், வண்டி, வாகனம், படிப்பு விஷயம் இதில் எல்லாமே நல்லது நடக்கப்போகுது உங்களுக்கு.
Guru பகவான் கடந்த ஒரு வருடங்கள் உங்களுக்கு யமனாக இருந்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய காதல் விஷயத்தில் பிரச்சனைகளை கொடுத்துருப்பார், டூ வீலர் வண்டி வாகன விஷயத்தில் பிரச்சனைகளை கொடுத்துருப்பார், கட்டிய வீட்டால் பிரச்சனைகளை கொடுத்துருப்பார், பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். ஏன்னா Guru புத்திரக்காரன், அவரே ஆறில் இருந்ததுனால இப்போது அனைத்துமே தலைகீழாக மாறி உங்களுடைய விருப்பம் ஏற்றபடி நிறைவேறப் போகுது. 7ல் Guru பகவான் வர்றதுனால விரும்பிய துணையை கரம் பிடிப்பீர்கள். சரிங்களா? அடுத்து குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலன் அதிகம், நல்ல பலனை செய்வார். குருவுக்கு 5, 7, 9 பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வையை துலாமை பார்க்கிறார். உங்களுடைய தனுசு ராசிக்கு அது 11ஆம் வீடு. அப்போது கண்டிப்பாக வந்து பண வர விஷயத்தில் தடை இருக்காது. உங்களுடைய இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது முதல் திருமண வாழ்க்கை சரியாக அமையலை, ரெண்டாவது திருமண வாழ்க்கையை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு அந்த இரண்டாம் திருமண வாழ்க்கை நல்ல விதத்தில் அமையும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பண விஷயம், பொருளாதார கஷ்டம் சரியாகும். ஓகேங்களா? அடுத்து 7ஆம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ தனுசு ராசியே குருவான் பார்க்கிறார். அதிலும் பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரத்துக்கு அடுத்து இரண்டாவது இருக்கக்கூடிய நட்சத்திரம், சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம், சுகபோக வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படக்கூடிய நட்சத்திரம், கலை ஆர்வம் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்படி பார்க்கும்போது குருவருள் கிடைத்தால் கௌரவம், பட்டம், பெயர், புகழ் தேடி வரும். மேடை ஏறக்கூடிய யோகம் உண்டு. ஸோ அது ஒரு ராஜ மேடையாக இருக்கும். ஏன்னா அந்த மேடையில் உங்களுக்கு தான் ஸ்பெஷல் முதல் மரியாதை அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் தான் அந்த மேடையை அலங்கரிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். முதலாவது நீங்கள் தான். ஸோ அந்த மேடையை போடப்படுவதே உங்களுக்காகத்தான் இருக்கும். அப்படி கௌரவம், பட்டம், பெயர், புகழ் தேடி வரும். பதவி யோகமாக இருக்கலாம். வேறேனும் காரணங்களுக்காக உங்களுக்குன்னு ஒரு மேடை அலங்கரித்து உங்களுக்குன்னு கௌரவிக்கப்படுவீர்கள். ஸோ அது கண்டிப்பாக நடக்க போகுது பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து 9ஆம் பார்வை, குருவுடைய 9ஆம் பார்வை கும்பராசியில் பதிவு உங்களுடைய தனுசு ராசிக்கு 3ஆம் வீடு. அப்போது ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த வெற்றி, அதாவது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏனும் போட்டிகளாக இருக்கலாம். ஸோ அதிலெல்லாம் ஜெயிச்சு அந்த வெற்றி என்பதை பெறுவீர்கள். வேலை வாய்ப்பு விஷயத்தில் நீங்கள் நினைச்சது நடக்க போகுதுங்க. இப்போது அந்த கும்பராசிக்கு மே 18 rahu வந்து அமர்கிறார். ராகுக்கு Guru பார்வை கிடைக்கிறது. அப்போ 3இல் rahu, அதை Guru பார்க்கிறார். அப்போது விபரீத இடமாற்றங்கள், விபரீத வேலை மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய விருப்பம் போல் அது நிறைவேறும். அதிரடியான மாற்றங்கள் இருக்கும். ஸோ உங்களுடைய முயற்சிக்கு, உங்களுடைய ப்ரொமோஷனுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவங்க விலகி போயிடுவார்கள். அவர்களை தாண்டி ஓவர்டேக் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஸோ பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கப் போவது உறுதி. அப்போது இந்திரன் போல் சிம்மாசனத்தில் அமரப்போவது பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு 100% உறுதியாக இருக்குது. ஏன்னா Guru பார்வை வேறு கிடைக்குது, மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஒரு நேரத்தில் பழைய பிரச்சனைகளை நீங்களாக பெருசாக்கிற வேண்டாம். எதிரி விலகி போவான், துரோகி விலகி போவான். அப்போது நீங்கள் அந்த பிரச்சனையை பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு நினச்சி அந்த பகையை வளர்த்து கொள்ளாமல் இருந்தால் போதும். ஸோ இதை மட்டும் நீங்கள் கவனத்தோடு வச்சுக்கோங்க. மேலும் இந்த பூராட நட்சத்திரக்காரங்க ரங்கநாத பெருமாள், ஸ்ரீரங்கநாத பெருமாளை வணங்குவது மிகப்பெரிய அளவு நன்மைகள் பிறக்கும். ஸோ ஆதிசேஷனோடு அயன கோலத்தில், சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்துட்டு வருகின்ற பொழுது மிகப்பெரிய நன்மை நடக்கும். குறிப்பிட்டு புதன்கிழமை என்று அந்த தரிசனத்தை பண்ணுங்க, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பா.